காரணமோ பருப்பு காரணமோ அதுக்கு மத்து தான் காரணம்.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா வகைய நம்மளையோட அதாவது நாடக கலையில பேரும் புகழும் இருந்த நம்மளுக்கெல்லாம் முன்னோடியே விளங்கி வரக்கூடிய கோபாலையா அவர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாம இருக்கணும். நம்மளுக்கெல்லாம் எத்தனையோ கல்வியும் நாடகத்தையும் கற்றுக் கொடுத்தவர் நம்மளுடைய குரு, நம்மளுடைய ஆசான். அவரோட பெயர் நாமங்கள் ஒரு பொழுது விடியணும் விளங்க வேண்டும் என்று அனைத்து கலைஞர்களும் ஒருமனதாக சேர்ந்து இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறோம்.
சிந்தே
மகராசி எப்பேற்பட்டவர் தெரியுமா?
சாணாரப்பட்டின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல தான் பொண்டாட்டி சத்தியா பிறந்தது. அதுக்கு முன்னாடி சாணாரப்பட்டி சிலிவாயன் சிலிவாயன்னு ஒரு ஆளு. அவரு மாதிரி கூத்தாடுறதுக்கு அகிலத்துல ஆளுமே கிடையாது.
சரி.
ஆரவள்ளி நாடகத்துல அப்படி அள்ளிமுத்து போட்டு ஆடுவாராம். அப்படி சாணாரப்பட்டிக்கு பேர் வாங்கி கொடுக்கறதுக்கு இன்னொரு பிள்ளை பிறந்திருக்குது சத்தியான்னு. இந்த ஊரு தலாப்பட்டி. தலாப்பட்டி கோமாளி கோபாலுன்னா இந்த உலகம் பூரா தெரியும். யூடியூப் சேனல்ல அமெரிக்காவில் பார்த்துட்டு போன் பண்றாங்க. அதனால இன்னொரு பிள்ளை பிறக்கும் இந்த தலாப்பட்டி பேர் எடுக்கிறதுக்கு.
அப்படியா?
ஆமா,
அந்த மகராசன் பேர் பெற்றவர் தெரியுமா? ஐயோ, எங்க முத்திய பாடி கிணறு மகராசனுக்கு மோர் விற்க சத்திரமா. அம்மா எனக்கு மோர கண்டா,
கிளம்பு கிளம்பு, கொட்டிட்டு கிளம்ப வேண்டியதான்.
அம்மா எனக்கு தாகம் இல்ல. மகராசவா முகத்தை கண்டா சாமி எனக்கு தாகம் தீரும். அம்மா தங்க பாடி கிணறு மகராசனுக்கு ஒரு தயிர் விற்கும் சத்திரமா. எனக்கு தயிர கண்டா தாகம் இல்ல, என் சாமி உன் தலைய கண்டா எனக்கு தாகம் தீரும். ஏன் எங்கோ கிணறா மகராசனுக்கு ஏழால பொற்கடலா.
சாமி உன்னோட படம் பார்க்கும் நேரமெல்லாம் மகராச குடும்பத்தை பார்த்தழுவே சாமி நீ வெட்டி போல. அண்ணவனோட குடும்பத்தை எந்த முகமானாலும் காத்து லட்சித்து நம்மளுடைய கலைக்குழு சார்ந்த அனைத்து குடும்பங்களையும் நம்மளுடைய கலைகளையும் வழிநடத்த வேண்டும் என்று அந்த ஆண்டவனை எம்பெருமானை பிரார்த்திக்கிறோம். இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன? ஒரே ஒரு சின்ன விஷயமா காலையில் விடியிட்டு கேட்டுக்கலாம். அம்மா நான் தரங்க அம்மா தர்மச்ச அடியே சுத்தி மகமாதே அம்மா நான் ஊர்மிளா தேவியே நானம்மா
பொறுமை பொறுமை பொறுமை.
பிறந்த சமய அடியேன ஊர்மிளா தேவியே நானம்மா அந்த நாடை நடந்து பின்னச்சாடு அடியேன ஊர்மிளா தேவியே.
அம்மா வாழ பருவம் இல்ல, அந்த வாழ பருவம் இல்ல, கமலா சோழ குயில போல. அம்மம்மா என்னடா கேட்கணும் கேள்றா.
டேய் டேய் கருணா கருணா,
இல்ல இருப்பா, உங்க பிள்ளைய பார்த்தேன், புள்ள எரு பறையிடாவே புகையாவே போகுது. ஏதோ நீ கொஞ்சம் மனசு
பையா
வெறும் புகையாவே போகுதாம.
வெறும் புகையாவே போகுதாம்.
எல்லாம் புகையா
எங்க நீ பொழைச்சி மேல புடுங்கிறதா?
அது சரி, நீ புழைக்க போட்டு விடா.
என் பேரோ ஊர்மிளா தேவி என்று சொல்லலாம்.
ஆனா அது நீங்களா? அது
ஆமாடா.
அட கேள்விப்பட்டேன், நீங்க தான் ஊர் மேலையா?
என்னன்னு? ஏய் ஊர்மிளா.
ஊர்மிளா, ஊர்மிளா இருந்தாலும்
ஆமா, நான் ஜனமகாராஜனுக்கு மகளாக பிறந்து கொடகிரி அயோத்தி மாநகரத்தாண்டு வரக்கூடிய மன்னன் தசரத சக்கரவர்த்தி ஆகிய தவ புதல்வன் லட்சுமண பெருமான் என திருமணம் முடித்து நாங்கள் சுகபோகமாக வாழ்ந்து வருகிறோம்.
யாரு திருமணம் செஞ்சீங்க? வீட்டுக்காரங்களை அழுத்திட்டு வர சொன்னாரு.
புறப்பட்டு போகலாம்.
மா கையடிச்சு.
கண்ணே தேவி.